அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 5/11/2025, நவம்பர் மாதம் 5ஆம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் ஐப்பசி 19ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினை தூய்மை, குறள் 653. ஓவோதல் வேண்டும் ஒளிமாழ்கும் செய்வினை ஆ அதும் என்னும் அவர். தெளிவுரை: மேன்மேலும் உயர்வடைவோம் என்று விருப்பம் கொண்டு முயல்பவர் தம்முடைய புகழ் அழிவதற்கு காரணமான செயலை செய்யாமல் விட வேண்டும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், கடகத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் கேது, துலாமில் சூரியன், அதோடு கூட சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன், அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று இந்த தினப்பலன் கேட்கும் நீங்கள் சமீபத்தில் ஆவணங்கள் தொடர்பான விஷயங்களை செய்திருப்பீர்கள் அல்லது வரும் ஒரு வார காலங்களில் நிச்சயம் செய்வீர்கள். சுய தொழில் செய்ய மனசும் சூழ்நிலைகளும் தூண்டும். இன்று ஏதாவது ஒரு கோவிலுக்கு வேண்டுதல் வைப்பீர்கள். இன்று சதா காலமும் குழப்பமும் பயமும் இருந்தாலுமே சுய மரியாதை குறித்த விழிப்புணர்வுடன் தான் இருப்பீர்கள். இன்று பாண்டிச்சேரி மற்றும் மதுரை தொடர்புடைய நபர்களுடன் பழக்கம் உண்டாகும். உங்கள் மகள் மற்றும் சகோதரி இவர்களுக்கு இன்று மருத்துவ செலவுகளை செய்வீர்கள். விரக்தி, எரிச்சல், சலிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்று பல இடங்களுக்கு சுற்றித் திரியும் ஆசை வேறு ஏற்படும். திருமண பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். வருகின்ற வரன் நீங்கள் வசிக்கும் அல்லது பூர்வீகத்திற்கு மேற்கிலிருந்து வருவார்கள். இன்று ப்ராப்பர்ட்டி வாங்கலாம் அமைப்பு உண்டு. அடுத்தவர் வாழ்க்கைக்காக தனது வாழ்க்கையை பணயம் வைப்பது என்பது சட்ட ரீதியான பிரச்சனையை கொண்டு வந்துவிடும். பார்த்து கவனமாக இருப்பது நல்லது. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் நரம்பு மற்றும் இரத்த அழுத்தம் தொடர்பான உபாதைகள் ஏற்படும். தேகம் சற்று பருமனாக இருக்கின்றது என்ற கவலை ஏற்படும். அஜீரண கோளாறுகள் ஏற்படும். சிறு சிறு உடல் உபாதைகளும் வரும். இன்று சிலருக்கு சிறிய அறுவை சிகிச்சையும் நடக்கலாம். இன்று முருகதாஸ், நாதன், சேகர், மாறன், ஜெயா, வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், ராகவன், கவிதா, கீர்த்தி, பிரபு இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்று மெடிக்கல் ஷாப், மெக்கானிக் ஷாப், மின் மாற்றிகள் டவர், முருகன் கோயில், பற்றை, கிரவுண்ட் ஹார்ட்வேர், சமையல் கூடம், பாபா கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்றைய சமையலில் துவரை, பாகற்காய், பீட்ரூட், கோவைக்காய், மொச்சை, புளி இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசீலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.